2027 வரை பதவியில் தொடர்வேன் என்று கூறிய ஜகதீப் தங்கர் அடுத்த 12 நாட்களில் ராஜினாமா செய்திருக்கிறார் என்றால் உடல்நிலை மட்டுமே காரணமா? 2026 தேர்தலில் நோட்டுக்கு ஓட்டு என்பதை ரொக்கமாக தராமல் ஜிபே மூலம் தருவதற்கு முயற்சி நடப்பதாகவும் அதற்காகத்தான் இந்த OTP விளையாட்டு என்றும் நான் கேள்விப்பட்டேன். நாம் வங்காளிகள் என்கிற அம்பர்லாவின் கீழ் முஸ்லிம் வாக்காளர்களுடன் ஹிந்து வங்காளிகளை தன் பக்கம் கொண்டு வர பார்க்கிறார் மம்தா. தேசியவாதத்தை பிஜேபி முன்வைக்கும் போது மாநிலவாதத்தை மம்தா முன்வைக்கிறார்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இந்தியாவின் 14வது துணை ஜனாதிபதி ஜகதீப் தங்கர் தன்னுடைய பதவியிலிருந்து விலகுவதாக நேற்றிரவு திடீரென அறிவித்தார். ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தில் ஜகதீப் தங்கர் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். உடல் நலத்தை முன்னிலைப்படுத்தவும் மருத்துவ காரணங்களுக்காகவும் இந்திய அரசமைப்பு சாசன பிரிவு 67 உட்பிரிவு ஏயின் படி இந்திய துணை ஜனாதிபதி பதவியை ராஜினாமா செய்கிறேன். எனது பதவி காலத்தில் இந்திய ஜனாதிபதி எனக்கு அளித்த உறுதியான ஆதரவுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரதமருக்கும் மதிப்புமிக்க அமைச்சரவைக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரதமரின் ஒத்துழைப்பும் ஆதரவும் விலை மதிப்பற்றவை. நான் பதவியில் இருந்த காலத்தில் நிறைய கற்றுக்கொண்டேன். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரிடமிருந்தும் நான் பெற்ற அரவணைப்பு, நம்பிக்கை மற்றும் அன்பு என்றென்றும் என் நினைவில் நிலைத்திருக்கும். நமது மாபெரும் ஜனநாயகத்தில் துணை ஜனாதிபதியாக எனக்கு கிடைத்த விலை மதிப்பற்ற அனுபவம் மற்றும் நுண்ணறிவுக்கு நான் மிகவும் நன்றி கூறுகிறேன். இந்த குறிப்பிடத்தக்க காலகட்டத்தில் இந்தியாவின் குறிப்பிடத்தக்க பொருளாதார முன்னேற்றத்தையும் முன்னெப்போதும் இல்லாத அதிவேக வளர்ச்சியையும் நேரில் கண்டு அதில் பங்கேற்றது என்னுடைய பாக்கியம். நமது நாட்டின் வரலாற்றில் மாற்றத்தை ஏற்படுத்தும் சகாப்தத்தில் பணியாற்றியது ஓர் உண்மையான கௌரவம். இந்த மதிப்புமிக்க அலுவலகத்தை விட்டு வெளியேறும் போது பாரதத்தின் உலகளாவிய எழுச்சி மற்றும் தனித்துவமான சாதனைகள் குறித்து நான் பெருமிதம் கொள்கிறேன். மேலும் அதன் பிரகாசமான எதிர்காலத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்று ஜகதீப் தங்கர் குறிப்பிட்டிருந்தார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கிய முதல் நாளிலேயே துணை ஜனாதிபதி ராஜினாமா செய்திருப்பது எல்லோருக்கும் அதிர்ச்சியும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
நேற்று மாலை 4 மணி வரை எல்லாமே வழக்கம் போல் சென்று கொண்டிருந்தது. நேற்று காலை நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரின் முதல் நாள் அமர்வை ராஜ்யசபாவில் தலைமையேற்று நடத்தினார் தங்கர். நேற்று மாலை 3:53 மணி அளவில் புதன்கிழமை ஜெய்ப்பூருக்கு துணை ஜனாதிபதி செல்கிறார் என்கிற அதிகாரப்பூர்வ அறிவிப்பை கூட மத்திய அரசு வெளியிட்டது. அடுத்த 5 மணி நேரத்தில் என்ன நடந்தது என்று தெரியவில்லை. திடீரென நேற்றிரவு ராஜினாமாவை அறிவித்தார் துணை ஜனாதிபதி. தனது ராஜினாமா முடிவு குறித்து நேற்று பிற்பகலிலேயே மோடியிடம் அவர் தெரியப்படுத்தியதாகவும் அது பிரதமருக்கு மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது என்றும் பிரதமர் அலுவலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. துணை ஜனாதிபதியின் ராஜினாமாவுக்கு பின்னே இருப்பது மருத்துவ காரணங்கள் மட்டுமா அல்லது வேறு காரணங்களும் உண்டா என்பது குறித்து அலச வேண்டி இருக்கிறது. கடந்த ஜூன் 25ஆம் தேதி புதன்கிழமை உத்தரகண்ட் மாநிலம் நைனிடாலுக்கு சென்ற ஜெகதீப் தங்கர் அங்குள்ள குமாவோன் பல்கலைக்கழகத்தில் நடந்த பொன்விழா கொண்டாட்டத்தில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். அங்க மாணவர்கள் மத்தியில் உரையாற்றிய பிறகு மேடையிலிருந்து கீழே இறங்கினார். அப்போது பார்வையாளர்கள் வரிசையில் முன்னாள் எம்பி மகேந்திர சிங் பால் அமர்ந்திருந்ததை கண்டார். இருவரும் ஒரு காலத்தில் நெருங்கிய நண்பர்கள், ஒரே நேரத்தில் எம்பியாக இருந்தவர்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு நண்பரை கண்டதால் தங்கர் உணர்ச்சி வசப்பட்டார். மகேந்திர சிங் பாலை கட்டி அணைத்தார். அப்போது அவரது தோளிலேயே மயங்கி சரிந்தார். இதையடுத்து அங்கிருந்த மருத்துவ குழுவினர் துணை ஜனாதிபதிக்கு முதலுதவி சிகிச்சை அளித்தனர். இதையடுத்து அவர் மயக்கம் தெளிந்து இயல்பு நிலைக்கு திரும்பியதும் ராஜ்பவனுக்கு சென்றார். இந்த சம்பவம் போன மாதம் தான் நடந்தது. கடந்த மார்ச் மாதம் ஜெகதீப் தங்கருக்கு ஆஞ்சியோ சிகிச்சை நடைபெற்றது. எனவே துணை ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிற மருத்துவ காரணங்கள் நியாயமானதே. ஆனால் அதே நேரம் இம்மாதம் 10ஆம் தேதி டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற தங்கர் 2027 வரை பதவியில் நீடிக்கப் போவதாகவும் அதன் பிறகே ஓய்வு பெறப் போவதாகவும் அதுவே சரியான தருணமாக இருக்கும் என்றும் கூறியிருந்தார். 2027 வரை பதவியில் தொடர்வேன் என்று கூறிய ஜெகதீப் தங்கர் அடுத்த 12 நாட்களில் ராஜினாமா செய்திருக்கிறார் என்றால் உடல்நிலை மட்டுமே காரணமா? ஜெகதீப் தங்கரின் 5 ஆண்டு பதவிக்காலம் 2027ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 10ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. பதவி முடிய இன்னும் 2 ஆண்டு காலம் இருக்கும் போது எதற்காக ராஜினாமா? எதிர்கட்சிகளுக்கும் ஜெகதீப் தங்கருக்கும் ஏழாம் பொருத்தமாகவே இருந்து வந்தது. 2024 டிசம்பரில் ஜெகதீப் தங்கர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கட்சிகள் சமர்ப்பித்தன.
ஆனால் ராஜ்யசபாவின் துணைத் தலைவராக இருந்த ஹரிவன்ஷ் அந்த தீர்மானத்தை நிராகரித்தார். பல நேரங்களில் எதிர்க்கட்சிகள் நடந்து கொள்ளும் முறை குறித்து ஜெகதீப் தங்கர் வருத்தம் தெரிவித்திருக்கிறார். மிக கடுமையாக சாடியிருக்கிறார். அதே போல மிக துணிச்சலாக நீதித்துறைக்கு எதிராக போராடி இருக்கிறார். ஏப்ரல் மாதம் நடைபெற்ற ராஜ்யசபா பயிற்சி திட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய ஜெகதீப் தங்கர் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு எதிராக கடும் விமர்சனங்களை முன்வைத்தார். அரசமைப்பு சாசனத்தின் 142வது சட்டப்பிரிவை பயன்படுத்தி ஜனநாயக சக்திகள் மீது அணு ஏவுகணையை செலுத்துகிறது உச்ச நீதிமன்றம் என்று வெளிப்படையாகவே குற்றம் சாட்டினார். அவர் மேலும் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். ஜனாதிபதிக்கு நீதிபதிகள் உத்தரவிடும் சூழல் இருக்கக்கூடாது. அரசமைப்பு சாசனத்தின் 145 உட்பிரிவு 3இன் கீழ் அரசமைப்பு சாசனத்தை விளக்குவது மட்டுமே நீதிபதிகளுக்கு உள்ள உரிமை, கடமை. அதை செய்யவும் 5 அல்லது அதற்கு மேற்பட்ட நீதிபதிகள் கொண்ட அமர்வு தேவை. அதிகார ஊடுருவல் நல்லதல்ல.
When Article 145(3) was there, the number of judges in the Supreme Court was 8. 5 out of 8. Now 5 out of 30 and odd. But forget about it. The judges who issued a mandamus virtually to the president and presented a scenario, it will be law of the land, have forgotten the power of the Constitution.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் அரசு மக்களுக்கும் நாடாளுமன்றத்துக்கும் பொறுப்புடையதாகும். நாட்டில் அதிகார பகிர்வு கோட்பாடு செயல்பாட்டில் இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் கேள்விகளை எழுப்ப முடியும். ஆனால் நீதித்துறையே நிர்வாக பணியை மேற்கொண்டால் எப்படி கேள்வி எழுப்புவது? நாடாளுமன்றம், நீதித்துறை, நிர்வாகம் ஆகிய 3 அமைப்புகளும் ஒன்று மற்றொன்றின் வரம்புக்குள் ஊடுருவது புதிய சவாலை முன்வைக்கிறது. இது நல்லதல்ல என்றார் ஜெகதீப் தங்கர்.
Time has come when our three institutions, legislature, judiciary and executive, must blossom. And they blossom best and best for the nation only when they operate in their own area. Any incursion by one in the domain of the other poses a challenge.
இன்னும் அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் மார்ச் மாதம் பாதி எரிந்த நிலையில் பணக்கட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்ட விவகாரத்தில் இதுவரை முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படவில்லை. இது ஏன்?
On the night of 14th and 15th of March in New Delhi, at the residence of a judge, for 7 days, no one knew about it. We have to ask questions to ourselves. Is the delay explainable? Condonable?
Does it not raise certain fundamental questions? In any ordinary situation, and ordinary situations define rule of law, things would have been different. It was only on 21st March, disclosed by a newspaper, that people of the country were shocked as never before.
இந்த விவகாரத்தில் உச்ச நீதிமன்ற மூவர் குழு விசாரணை மேற்கொண்டு வருகிறது. அந்த குழுவின் சட்டபூர்வ தன்மை என்ன? உச்ச நீதிமன்ற விசாரணை குழு அரசமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவின் கீழ் அமைக்கப்பட்டது? அந்த குழுவால் என்ன செய்ய முடியும்? யாருக்கு என்ன பரிந்துரையை வழங்கும்?
There is a committee of 3 judges investigating the matter. But investigation is domain of the executive. Investigation is not the domain of judiciary. Is the committee under Constitution of India? No. Is this committee of 3 judges having any sanction under any law emanating from Parliament? No. And what can the committee do? Committee can at the most make a recommendation. Recommendation to whom? And for what? The kind of mechanism we have for judges, the only action finally that can be taken is by the Parliament when proceedings of removal are initiated.
இப்படி ஒரு சம்பவம் நடந்தது குறித்து 7 நாட்களாக யாருக்கும் எதுவும் தெரியவில்லை. இந்த தாமதம் மன்னிக்கத்தக்கதா? இப்போது ஒரு மாதத்துக்கு மேல் ஆகிவிட்டது. அனைவராலும் மதிக்கத்தக்க நீதிமன்றம் இன்று குற்றவாளி கூண்டில் நிற்கிறது. இதனால் மக்கள் அமைதி இழந்துள்ளனர். எதுவாக இருந்தாலும் உண்மை வெளியே வர வேண்டிய நேரம் இது. அறியக்கூடிய எந்த ஒரு குற்றத்தின் மீதும் காவல்துறையிடம் புகார் அளிக்கப்பட வேண்டும். இதுவே நாட்டின் சட்டம். அவ்வாறு புகார் அளிக்க தவறுவது குற்றமாகும். இதே நிகழ்வு ஒரு சாமானியன் வீட்டில் நடந்திருந்தால் ராக்கெட் வேகத்தில் விசாரணை நடைபெற்றிருக்கும். ஆனால் இப்போது மாட்டு வண்டி வேகம் கூட இல்லை.
Every Indian, young and old, is deeply concerned if the event had taken place at his house, the speed would have been electronic, rocket. Now it is not even a cattle cart.
ஜனாதிபதி மற்றும் ஆளுநர்களுக்கு மட்டுமே விசாரணையிலிருந்து அரசமைப்பு சாசனம் பாதுகாப்பு அளிக்கிறது. துணை ஜனாதிபதி உள்பட அரசமைப்பு சாசன பதவி வகிக்கும் வேறு எவர் மீதும் FIR பதிவு செய்ய முடியும். ஆனால் நீதிபதிகளாக இருந்து விட்டால் நேரடியாக அவர்கள் மீது FIR பதிவு செய்ய முடியாது. நீதித்துறையில் சம்பந்தப்பட்டவர் ஒப்புதல் அளிக்க வேண்டும். சட்டத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு பிரிவினருக்கு மட்டும் இந்த பாதுகாப்பு எப்படி வழங்கப்பட்டது, எப்படி வழங்கப்படுகிறது?
Because for a criminal investigation, The initiation has to be by an FIR, First Information Report. It is not there. An FIR in this country can be registered against anyone, any constitutional functionary, including the one before you. One has only to activate the rule of law. No permission is required. But if it is judges, their category, FIR cannot be straightway registered. It has to be approved by the concerned in judiciary. But that is not given in the Constitution.
தற்போதைய விவகாரத்தில் FIR இல்லாததால் சட்டபூர்வ விசாரணை நடைபெறவில்லை என்றே கருத வேண்டியுள்ளது. நீதித்துறையின் சுதந்திரம் என்பது விசாரணை மற்றும் புலனாய்வை மறைக்கும் கவசம் அல்ல என்றார் ஜகதீப் தங்கர்.
Constitution of India has accorded immunity from prosecution only to the Honorable President and the Honorable Governors. So how come a category beyond law has secured this immunity? Because the ill effects of this are being felt in the mind of one and all.
இப்படி கேட்ட துணை ஜனாதிபதி தற்போது ராஜினாமா செய்திருக்கிறார். உடல்நல குறைவு, எதிர்க்கட்சிகளின் ஒத்துழைப்பின்மை, நீதித்துறையுடன் மோதல் என பல காரணங்கள் அவரது ராஜினாமாவுக்கு பின்னே உள்ளன. தங்கரை போலவே வேறு சில துணை ஜனாதிபதிகளும் பதவிக்காலம் முடிவதற்கு முன்பே ராஜினாமா செய்துள்ளனர். 1969இல் வி.வி. கிரியும், 1987இல் ஆர். வெங்கட்ராமனும் இன்னும் 2 ஆண்டுகள் பதவிக்காலம் நிலுவையில் இருந்த நிலையில் ஜனாதிபதி ஆனதால் ராஜினாமா செய்தனர். சங்கர் தயாள் சர்மா, KR Narayanan ஆகியோர் குடியரசுத் தலைவர் ஆனதால் தங்கள் பதவிக்காலம் முடிவடைவதற்கு சில மாதங்களுக்கு முன் துணை ஜனாதிபதி பதவியை ராஜினாமா செய்தனர். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு தோற்றதால் பைரோன் சிங் ஷெகாவத் தன் பதவியை ராஜினாமா செய்தார். ஆனால் ஜனாதிபதி பதவி தொடர்பாக அல்லாத வேறு காரணத்துக்காக ராஜினாமா செய்துள்ள ஒரே துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கர் தான்.
OTP அரசியலை கண்டித்திருக்கிறதே நீதிமன்றம்.
தமிழகம் முழுவதும் திமுகவினர் நடத்தி வரும் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற உறுப்பினர் சேர்க்கை முகாமின் போது பொதுமக்களிடமிருந்து OTP என்பற இடைக்கால தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டு இருக்கிறது. இது தொடர்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தை சேர்ந்த ராஜ்குமார் என்பவர் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். ஆளுங்கட்சியான திமுக ஓரடியில் தமிழ்நாடு என்கிற பெயரில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தி வருகிறது.
இதற்காக திமுகவினர் அனைத்து வீடுகளுக்கும் சென்று வீட்டில் இருப்பவர்களிடம் பல்வேறு ஆவணங்களை கேட்டு துன்புறுத்துகின்றனர். அனுமதி பெறாமல் வீட்டில் முதல்வர் படத்துடன் ஓரணியில் தமிழ்நாடு என்று அச்சிடப்பட்ட சுவரொட்டியையும் ஒட்டுகின்றனர். குடும்ப உறுப்பினர்களின் ஆதார் எண், வாக்காளர் அடையாள அட்டை, வங்கி கணக்கு புத்தக நகல் மற்றும் பிற அடையாள அட்டைகளை கேட்கின்றனர். இந்த ஆவணங்களை தர மறுத்த பெண்களிடம் மாதந்தோறும் அரசிடமிருந்து வரும் 1000 ரூபாயை நிறுத்தி விடுவதாக மிரட்டி இருக்கின்றனர். பின்னர் தனிப்பட்ட செல்போன் எண்களை பெற்று பதிவு செய்துள்ளனர். செல்போனுக்கு வந்த OTP, அதாவது ஒன் டைம் பாஸ்வேர்டை கேட்டு பெற்று திமுக உறுப்பினர்களாக சேர்க்கின்றனர். இவ்வாறு அரசியல் காரணங்களுக்காக ஒருவரின் அனுமதி இல்லாமல் பொதுமக்களின் தனிப்பட்ட விவரங்களை சேகரிப்பது குற்றச் செயலாகும். எனவே பொதுமக்களிடமிருந்து ஆதார் விவரங்களை திமுகவினர் சேர்ப்பது அரசமைப்பு சாசனத்துக்கு விரோதமானது என்று அறிவிக்கவும், எந்த காரணத்துக்காகவும் ஆதார் விவரங்களை சேகரிக்க கூடாது என்றும், இதுவரை சேகரித்த ஆதார் மற்றும் தனிப்பட்ட விவரங்களை உடனடியாக அழிக்க உத்தரவிட வேண்டும் என்றும் கோரி மனுவில் கூறப்பட்டிருந்தது. நீதிபதிகள் S M Subramanian, A T Maria Clark அமர்வு முன்பு இந்த மனு விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் சார்பில் வழக்கறிஞர் KR Bharathi Kannan வாதிட்டார். அவர் தனது வாதத்தில் பொதுமக்களின் தனிப்பட்ட தகவல்களை சேகரிப்பது, OTP எண் கேட்பது அரசமைப்பு சாசனத்துக்கு விரோதமானது, அது குற்றச் செயலாகும் என்றார். இதையடுத்து நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் என்ன கூறப்பட்டிருந்தது என்பதை பார்ப்போம். OTP விவரங்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என போலீசார் பொதுமக்களை எச்சரித்து வருகின்றனர். அப்படி இருக்கும்போது உறுப்பினர் சேர்க்கைக்காக OTP எண்ணை ஏன் கேட்க வேண்டும்? ஆதார் விவரங்களை சேகரிக்கும் தனியார் நிறுவனம் பொதுமக்களின் தனிப்பட்ட தகவல்களை, அந்த தரவுகளை அமெரிக்க நிறுவனம் ஒன்றுக்கு விற்றால் என்ன செய்வது? இந்திய மக்கள் இவ்வாறுதான் கையாளப்படுவார்களா? கட்சிகள் உறுப்பினர் சேர்ப்பு முகாம் நடத்துவதில் எந்த தவறும் இல்லை. அப்போது பெறப்படும் தனிப்பட்ட தகவல்கள் எப்படி கையாளப்படும், எப்படி பாதுகாக்கப்படும், எவ்வாறு அளிக்கப்படும் என்பது தொடர்பான உறுதியான எந்த திட்டமும் விவரங்களும் இல்லை. மக்களின் தரவுகளை பாதுகாப்பது தொடர்பான தொழில்நுட்ப தகவல் பாதுகாப்பு விதிகள் இன்னமும் உருவாக்கப்படவில்லை. இது மிக ஆபத்தானது. தனிநபர் விவரங்களை பாதுகாப்பது அரசமைப்பின் கடமை. ஓரணியில் தமிழ்நாடு என்கிற பெயரில் நடைபெறும் உறுப்பினர் சேர்ப்பு பணியில் தனிநபர் விவரங்களை சேகரிக்க தனியார் நிறுவனம் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது. வாக்காளர்களின் தனிநபர் விவரங்கள் பாதுகாக்கப்படுவது அவசியம். எனவே திமுகவினர் நடத்தி வரும் உறுப்பினர் சேர்க்கையின் போது பொதுமக்களிடம் OTP எண் பெற இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் உறுப்பினர் சேர்க்கையை நடத்தலாம். இந்த வழக்கில் இந்திய தேர்தல் ஆணையத்தை நீதிமன்றம் தானாக முன்வந்து எதிர் மனுதாரராக சேர்க்கிறது. தேர்தல் ஆணையம் டிஜிட்டல் முறையில் தனிநபர் தகவல் எவ்வாறு பாதுகாக்கப்படுகிறது என்பது குறித்து பதிலளிக்க வேண்டும்.
மனு தொடர்பாக மத்திய மாநில அரசுகள் 2 வாரங்களில் பதில் தர வேண்டும். இவ்வாறு நீதிபதிகள் உத்தரவில் கூறியிருந்தனர். இந்த வழக்கில் நீதிபதி மரிய கிளாட் தனி உத்தரவு ஒன்றை பிறப்பித்தார். OTP பெறுவது, தனிநபர் தரவு பாதுகாப்பு போன்றவற்றில் சகோதர நீதிபதியின் முடிவில் நான் உடன்படுகிறேன். ஆனால் அதே நேரம் இந்த உறுப்பினர் சேர்க்கை நடவடிக்கை மற்ற சிறிய கட்சிகளுக்கு பாதகமான நிலையை ஏற்படுத்துமா, தேர்தலில் சமநிலையை சீர்குலைத்து அரசமைப்பின் சட்டப்பிரிவு 14 பாதிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளதற்கு ஆட்சேபம் தெரிவிக்கிறேன். எதிர்த்தரப்பினர் பதில் மனு தாக்கல் செய்த பிறகு இந்த மனுவை விசாரணைக்கு பட்டியலிட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். இதில் நான் கேள்விப்பட்டதை சொல்லியாக வேண்டும். 2026 தேர்தலில் நோட்டுக்கு ஓட்டு என்பதை ரொக்கமாக தராமல் ஜிபே மூலம் தருவதற்கு முயற்சி நடப்பதாகவும், அதற்காகத்தான் இந்த OTP விளையாட்டு, அதே போல வங்கி கணக்கை கேட்பது எல்லாம் நடைபெறுகிறது என்றும் நான் கேள்விப்பட்டேன். என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
மொழி அரசியலை கையில் எடுத்திருக்கிறாரே மம்தா.
கொல்கத்தாவில் நடைபெற்ற தியாகிகள் தின பேரணியில் மம்தா பானர்ஜி உரையாற்றினார். அப்போது அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். வங்க மொழிக்கு எதிராக மொழி பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விடுகிறது பிஜேபி. மேற்கு வங்கத்தின் அடையாளம், மொழி, கலாச்சாரம், பெருமை ஆகியவற்றை அழிக்க துடிக்கிறது பிஜேபி. வங்க மொழிக்கு எதிரான மொழி பயங்கரவாதத்தை பிஜேபி நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் இங்கு தொடங்கப்படும் எதிர்ப்பு இயக்கம் டெல்லி வரை செல்லும். பிஜேபி ஆளும் மாநிலங்களில் வங்காளிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள். NRC அறிவிப்புகள் முதல் வாக்காளர் பட்டியலிலிருந்து பெயர்களை நீக்குவது வரை வங்காளிகளுக்கு எதிராக அவர்களின் அடையாளத்தை அழிக்க பிஜேபி முயற்சி செய்கிறது. பிஜேபி ஆளும் மாநிலங்களில் வங்காளிகள் தடுப்பு முகாம்களில் அடைக்கப்படுகின்றனர். நான் பிஜேபிக்கு சவால் விடுக்கிறேன், உங்களால் எத்தனை பேரை சிறையில் வைக்க முடியும்? அஸ்ஸாமில் உள்ள வங்காளிகளுக்கு NRC notice அனுப்ப அந்த மாநில அரசுக்கு யார் அதிகாரம் தந்தது? மற்ற மாநிலங்களிலிருந்து மேற்கு வங்கத்துக்கு வந்து குடியேறியவர்கள் 1.5 கோடி பேர் உள்ளனர். இந்தியா முழுவதிலும் இருந்து வரும் மக்களை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் பிஜேபி வங்காளிகளுக்கு என்ன செய்கிறது? தேர்தல் ஆணையம் பிஜேபியுடன் இணைந்து செயல்படுகிறது. இரண்டும் சேர்ந்து மேற்கு வங்கத்துக்கு எதிராக சதி செய்கின்றன. வங்காளிகள் மற்றும் வங்கமொழி மீதான தாக்குதலுக்கு எதிரான இயக்கம் ஜூலை 27ஆம் தேதி தொடங்கப்படும். இது ஒரு வெகுஜன எதிர்ப்பு பிரச்சாரமாக மேற்கொள்ளப்படும். பீகாரில் SIR மூலம் 40 லட்சம் வாக்காளர்களை பட்டியலில் இருந்து நீக்கி இருக்கிறார்கள். அதை மேற்கு வங்கத்திலும் செய்ய முயற்சி செய்தால் நாங்கள் அவர்களை சூழ்ந்து கொள்வோம், ஒருபோதும் அதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்றார் மம்தா. 1949 முதல் திமுக கையில் எடுத்து வரும் மொழி அரசியலை மம்தா இப்போது எடுத்திருக்கிறார்.
மாநில உணர்வையும் மொழி உணர்வையும் கிளப்புவதன் மூலம் மொத்த வங்காளிகளையும் தனது ஓட்டு வங்கியாக மாற்ற முடியும் என்று மம்தா நம்புகிறார். குடியுரிமை பெறாமலேயே வாக்குரிமை பெற்றுவிட்ட வங்கதேசிகளை மோடி அரசு களைய முயற்சி செய்யும் நிலையில் நாம் வங்காளிகள் என்கிற அம்பர்லாவின் கீழ் முஸ்லிம் வாக்காளர்களுடன் ஹிந்து வங்காளிகளை தன் பக்கம் கொண்டு வர பார்க்கிறார் மம்தா. தேசியவாதத்தை பிஜேபி முன்வைக்கும் போது மாநிலவாதத்தை மம்தா முன்வைக்கிறார். எது எடுபடும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.